நம்ம Bestmummy பேக்கரியில தீபாவளி வந்துருச்சு. ஸோ தீபாவளினாலே நம்ம Bestmummy தான். இங்க உள்ள ஸ்வீட் காரம் இனிப்புகளுக்கு அடிச்சுக்கவே முடியாத சுவையில இருக்கும். தீபாவளி எலக்ட் பாக்ஸ் போது மட்டும்தான் ரொம்ப இருக்கு. ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் இப்ப நடக்க போகுது. எல்லாமே ரெடியா நிறைய வச்சிருக்காங்க. Dewalisweets இங்க வந்து பாத்தீங்கன்னா எலைட் பேக், அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸ் எல்லாமே நிறைச்சு குமிச்சு நம்மளுடைய கடையை களை கட்டி வச்சிருக்காங்க. இந்த தீபாவளி திருநாளுக்கு பெஸ்ட் மம்மியில நிறைய ஹேம்பர்ஸ் போட்டிருக்காங்க. ஹேம்பர்ஸ் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸுக்கோ கிஃப்ட் கொடுக்குறது. ஓகே சார், என்ன மாதிரி வெரைட்டிஸ்லாம் வச்சிருக்கோம்?
ஆமா ஆமா ஆமா. ஆ இதுல வந்து நம்ம காம்போ மாதிரி இது.
ஓகே
இது இதுல வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். இதுல வந்து காஜு ஸ்வீட் இருக்கும், நம்ம பனை அல்வா இருக்கும், அப்புறம் நம்ம முந்திரி ஐட்டம் இருக்கும், ப்ளஸ் வந்து தம் ரூட் இருக்கும்.
ஓகே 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 ஆ வாவ் ஆ வாவ்
ஏன்னா இப்ப ஒரே ஸ்வீட்டா வாங்கி கொடுக்காம அதுல காரமும் இருக்கும், ப்ளஸ் எல்லாமே இருந்துச்சுன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கன்வீனியன்ட்டா இருக்கும்ல கொடுக்குறவங்களுக்கு.
ஆ ஆ சார் ஓகே ஓகே அதாவது
இது கொஞ்சம் இன்னமும் நல்ல ஒரு கிராண்டா ப்ரீமியமா இருக்கும். ஏன்னா எல்லாருமே இன்னும் பாக்ஸ்ல தான் இருக்கும்.
ஓகே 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 ஆமா ஆமா ஆமாமா
அதை தாண்டி ஒரு விஷயம் இன்னும் ஒரு சிலதான் இருக்கு.
அதாவது நீங்க எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த முதலமைச்சர் அமைச்சர்களுக்கு இப்படி போய் கொடுப்பாங்க, அதே concept.
அதான் அது கொடுக்க அதே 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 ஆமா.
Okay sir,
நம்ம மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்து பெங்களூர் நிறைய டைப் இருக்கும். நம்ம பெங்களூர் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய நமக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அப்ப அவங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரிலாம் அடுத்த செக்மெண்ட் கொண்டு வந்துருங்க.
okay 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 okay
ஏன்னா அங்க உள்ளதை நம்ம மக்களும் கொஞ்சம் பயன்படணும்.
okay okay அப்புறம் இதுல நீங்க ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் காரைக்குடி எல்லா ஊர்லயும் மக்களை பிடிச்சிட்டீங்க. இன்னைக்கு பேக்கரினால பெஸ்ட் மம்மிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
சந்தோஷம்.
ஒரு பெரிய வளர்ச்சி உங்களோடது. ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் ஹாம்பர்ஸ் எல்லாமே அந்த ரேட்டுக்குள்ளதான் இருக்கு.
ஆமா, எல்லாமே தௌசண்ட்ல இருந்து ஒரு த்ரீ தௌசண்ட் வரை இருக்கு. அவங்களோட பட்ஜெட் என்னன்னு சொன்னாங்க, நம்ம அதுக்கு மாதிரி ரெடி பண்ணிடலாம்.
ஓகே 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 கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுத்துறீங்க.
ஆமா, கேட்லாக் நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே சார், ஓகே. இனிய தீபாவளி வாழ்த்துக்கள், மென்மேலும் வளரட்டும்.
Thank you thank you thank you thank you.
okay sir, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்களுக்கு ஒரு ஃபாரின் ஸ்டைல் அல்லது ஒரு பெரிய அளவுல ஒரு கிஃப்ட் கொடுக்கறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட் மாதிரி பண்ணிருக்காங்க. ஒன்லி ஸ்வீட் மட்டும் கிடையாது, ஸ்வீட்டு காரம், அதுக்கப்புறம் கிஃப்ட் நம்ம கொடுத்தோம்னா அவங்க மனசு நிறைய. இங்க ஒரு யூனிட் அந்த குருவி கூண்டா கிளி கூண்டான்னு தெரியல, அந்த மாதிரி டிசைனா இதுக்குன்னே தனியா வணக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே ஒருத்தவங்க போய் கொடுக்கும் போது அது ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கும். என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும்தான். ரொம்பவே அழகா இருக்கு சாப்பிடுறத விட இதை பாக்குறதுக்கு. ஸோ அக்கா வந்து பார்த்தோம்னா பனை அல்வாலாம் இங்கதான் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. அக்கா பிசினஸ் எப்படிக்கா போயிட்டு இருக்கு? பனை அல்வாவை தேடி வர்றாங்களா, நீங்க தேடி போய் கொடுக்குறீங்களா?
தேடி வர்றாங்க.
ஆஹ்
தேடி நம்ம இதுல ஸ்பெஷலா கிடைக்கிறதுனால தேடி வராங்க.
ஆஹ் Dewalisweets, அதுக்கப்புறம் தீபாவளி ஃபண்டுன்னு ஒரு ஆஃபர் கொடுத்ததுனால இன்னைக்கு உள்ள உள்ள யூனிட் பயங்கர பிஸியா இருக்கு. ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் இப்ப நடக்க போகுது. ஸோ அந்த ஃபங்க்ஷன்ல வந்து நிறைய Ramanthapuram மாவட்ட மக்கள் நிறைய பேர் வந்து அவங்களோட ரிவ்யூ சொல்ல போறாங்க. இந்த ஒரு ஆஃபர் என்ன சொல்றாங்க அப்படின்னா முன்னூத்தி முப்பது ரூபா பத்து மாசம் கட்டணும். அப்படி கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் மூவாயிரத்தி முந்நூறு ரூபா மதிப்புள்ள பெரிய ஸ்வீட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சேர்த்து அதோட ஒரு கிஃப்ட்டும் கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து மக்கள் வந்து பரவாயில்ல இப்போ வந்து உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க செலக்டிவா. தீபாவளி அந்த ஃபண்டில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அந்த முன்னூத்தி பத்து ரூபா பேக்கை கிட்டத்தட்ட Ramanthapuram ஊருக்குள்ளேயே தொண்ணூறுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து புக்கிங் பண்ணி மாசம் மாசம் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த தொண்ணூறு பேரு கொடுக்குற மாதிரி இங்க வந்து பார்த்தோம்னா அந்த கிஃப்ட் ஐட்டம் பெரிய குத்து சட்டி, நம்ம ஊர் பக்கம் சொல்ற சட்டி அப்படின்னு சொல்றது. ஸோ இன்னுமே அந்த கிஃப்ட் எல்லாமே ரெடியா நிறைய வச்சிருக்காங்க. இந்த மூளை வரைக்குமே கிஃப்ட் இருக்கு.
இன்னைக்கு டேட்டுக்கு எல்லாத்தையுமே டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அந்த ஃபண்ட்ல போட்ட எல்லாத்துக்குமே ஸ்வீட்ஸ் அண்ட் காரம் எல்லாத்தையுமே சேர்த்து டிஸ்ட்ரிபியூட் பண்ற ஒரு சூப்பரான ஃபங்க்ஷன் போய்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து நிறைய பேர் அந்த ஃபண்ட்ல உள்ளவங்க எல்லாருமே தேடி தேடி வாங்கிட்டு போறது இந்த தீபாவளி இன்னைக்கே வந்த மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது. ஆஃபர் கொடுத்தனால அந்த சிட்ல பயன்பெற்ற நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் சேர்ந்த மக்கள் எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஒரு கிராண்டான ஃபங்க்ஷன் இங்க போய்கிட்டு இருக்கு. தீபாவளி ஃபண்ட்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க அந்த சீட்டு போட்டிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட மாசம் போட்டீங்களா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முன்னூத்தி முப்பது ரூபா போடுறது எப்படி இருந்துச்சு மாசம் மாசம்?
அது ஈஸியாக போயிடும். இப்போ இப்போ அதிகமாக பணம் கொடுத்து நம்ம வாங்க வேண்டியதில்லை.
ஆ, ரொம்ப ஈஸியா போயிடும். ஆ, ஆமா ஆமா ஆமா.
இது கொஞ்சம் சிறுசாக சேமிப்பை வந்து குழந்தைங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்.
Okay okay. அப்ப அந்த ஸ்வீட் வந்து தீபாவளிக்கு நல்லா இருக்கு. அது மாதிரி ஒரு சீட்டு போட்டு பத்து மாசம் பண்ணவங்க அந்த கிஃப்ட்டுக்குள்ள என்ன கொடுத்துருக்காங்கிற ஆர்வம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ இதை வாங்கின வாசுகி அக்கா இதை இப்போ கட் பண்ண போறாப்ல. காரங்கள் ஆ சரி, என்னென்ன மாதிரி இருக்கா?
காரங்கள் எல்லாமே, அதாவது முறுக்கு, எப்படி முறுக்குன்னா தேங்காய் பால் முறுக்கு.
ஆ ஆ ஆ
இது வந்து நவரச ஃபைன் நைட், அதாவது நைன் ஃபீட் அப்படின்னா இது பன்னீர் ரோஸ்.
ஃபைன் பைட் நவ ஓ
பன்னீர் ரோஸ் அந்த ரோஜா இதழ் இருக்கு இல்லையா, அந்த இதழில் வந்து இது செய்கிறது ஸ்வீட்டாக தான் இருக்கும் ரொம்ப.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே. ஆ, ரொம்ப wow sir, தீபாவளி வந்துருச்சு.
Wow wow பா எல்லா எல்லாரும் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எச்சில் ஊறும் வாயில இருந்து.
ஆ ஆ அதேதான்.
இந்த நெய் லட்டு, லட்டுன்னா
அதாவது பெஸ்ட் மம்மில லட்டுனா நெய் லட்டு தான் ஃபேமஸ். இந்த மாதிரி இதுல வந்து ஒரு ஆறு ஏழு பாக்ஸ் வந்து அவங்க மொத்தமா கொடுத்துருக்காங்க.
டிபார்ட்மெண்ட்டு பனை அல்வா.
ஓ, அதாவது நம்ம டிபார்ட்மெண்ட் இது, நம்மளோட ஓன் ப்ராடக்ட், காப்பிரைட்ஸ் வாங்கினது.
அதான் ஆமாம், பனை அல்வா ஃபங்க்ஷன் டைமில் நம்ம வந்து தெரிஞ்சவங்களுக்குலாம் கிஃப்ட் பண்ணுறது கரெக்டான ஸ்வீட் இதுதான்.
ஓ, அந்த நேரத்துல ஓகே ஓகே.
அதனால இந்த இயரில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. மந்த்லி வந்து முந்நூற்றி முப்பது ரூபா அது கட்டணும். டென் மந்த்து தான் மூவாயிரத்தி முந்நூறுரூபா முந்நூறுரூபா அந்த அமௌண்ட் வரும்.
ம் ம் முந்நூறுரூவா.
உங்களுக்கு வந்து நாலாயிரத்துக்குள்ள ஸ்வீட்ஸ் அண்டு காரம் அண்டு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
ஆஹா, சேர்த்து ஸ்வீட் எடுத்துட்டு வந்து அக்கா நல்லா இருக்கீங்களாக்கா? பெஸ்ட் மம்மில இப்படி ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, அது எந்த அளவுக்கு நல்லா இருக்கு? கிஃப்ட் பிடிச்சிக்கிறவா? உங்களுக்கு யார் சொல்லியிருந்தா?
இந்த கடையில் ஒர்க் பண்ணுறவங்க.
ஒர்க் பண்றாங்க, அதை ப்ரொமோட் பண்றாங்க, இப்படி இருக்குன்னு எப்படின்னா இருக்கும்?
இது வரைக்கும் நாங்கள் அதை இது பண்ணி பார்க்கல.
ஓகே,
நல்லா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறோம்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ Bestmummy மிஸ் ஆகாது, ரொம்ப நல்லா இருக்கும். வந்து கீழக்கரில் வந்து நம்மளுடைய ரெண்டாவது ஒரு கவுன்சிலர் அண்ணன் வந்து இங்க பரிசு வாங்கியிருக்காப்ல. ஆனா இந்த தீபாவளி திட்டம் இங்க வந்து அறிமுகப்படுத்திருக்காப்ல.
சரி,
இதெல்லாம் எந்த அளவுக்கு வரவேற்கத்தக்க இருக்கு? டேஸ்ட்லாம் எப்படி இருக்கும்?
இந்த அதை கொடுத்துட்டு வந்துடவா?
இல்ல அப்படி சொன்னா நல்லா இருக்கு மேடையில.
அதாவது தீபாவளினாலே புத்தாடை, பட்டாசு, ஸ்வீட்ஸு இதுதான் மெயினாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ
நம்ம ஸ்வீட்ஸு வந்து பெஸ்ட் மம்மியில் எப்பவுமே குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ
சரி, இப்போ தீபாவளி சிட் ஃபண்டில் போட்டோம்னா என்ன கொடுப்பாங்கன்னு பார்த்து தான் நம்ம அதில் சேர்ந்துருந்தோம்.
ஆ ஆ அது எப்படிண்ணா, என்ன மாதிரி உடுத்து?
நல்ல ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. இது என்ன தோசை மாவு ஊற்றி வைக்கலாம், வேற என்ன செய்யணும்?
அது எல்லாம் வீட்டுல எல்லா விதத்துலயும் யூஸ் ஆகும். மாவு ஊத்தி வைக்கலாம், தண்ணி ஊத்தலாம், அண்டா குண்டா.
இப்போ
ஸோ சூரியவம்சம் படத்தை நேர்ல பார்த்த மாதிரி இருக்குண்ணே. அப்படியா?
அப்படியே தான் இருக்கா?
அப்படிதான் இருக்கு.
ஆல்ரெடி புத்தாடை வாங்கியாச்சு, இப்போ ஸ்வீட் வாங்கியாச்சு, அடுத்து பட்டாசு, அடுத்து கறி குழம்பு, இட்லி.
ஓகேண்ணே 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 ஓகே, அவ்வளவுதான். சோறு சோறு வாசல்ல இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னீங்க.
அவங்க சூப்பரா சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கா? உறுத்தா இருக்குமா? ரொம்ப வீட்டா இருக்கா?
ஆமாம், ரொம்ப வெயிட்டாக இருக்கு.
இவரே என்கிட்ட ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டு போயிருங்க.
ஆ.
அக்கா தாராளமான மனசு. அக்கா எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம். இல்ல அதான் பெஸ்ட் அட்டையா? அந்த அட்டையை பாப்போமாண்ணே?
இதான் பாருங்க.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அண்ணன் வந்து எவிடன்ஸோட சேர்த்து பெஸ்ட் மம்மியோட அட்டையோட வந்திருக்காப்ல. சூப்பர்ண்ணே, பாப்போம்ண்ணே.
ஸோ இதான் அந்த கார்டு.
ஆமாம்.
இந்த கார்டை காட்டி வந்து நீங்க மாசம் மாசம் வர வச்சுட்டே இருப்பீங்க.
ஆ வர வச்சுக்கிட்டே இருந்து பத்து மாதம் பத்து மாதம் வர வச்சுன்னா என்னது நம்ம தீபாவளி.
ஓகேண்ணா ஓகேண்ணே. பத்து மாசம் தான் கிட்டி இருக்கும் இப்போ.
ஆமாம்
ஓகேண்ணா, பத்து மாசத்துக்கு இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
ஸோ அண்ணன் வந்து பார்த்தோம்னா அக்கா பேர்ல கவிதா அப்படிங்கிற ஒரு பேர்ல கட்டியிருக்காப்ல. ஸோ இதான் வந்து பெஸ்ட் மம்மியோட கார்டு, நிபந்தனைகள் எல்லாமே போட்டிருக்காப்ல. ஸோ பார்த்ததோடு இல்லாம இந்த தீபாவளிக்கு நீங்க கண்டிப்பா ஒரு சிட்டு போடுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அடுத்த வருஷம் போற மாதிரி ஐடியா இருக்கானே?
அடுத்து கண்டிப்பாக
கண்டிப்பா அண்ணன் ஸ்வீட் வாங்கும்போது டோக்கனை போட்டு தான் போவாப்ல. ரொம்ப நன்றி.
நல்லா நல்லா கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணே. இந்த பேக்கரியை பத்தி சொன்னா வேற சொல்லலாமா?
ஆ சரி, நல்லா எல்லாமே நல்லா பெஸ்ட்டாக இருக்கும்.
சூப்பரா இருக்கும், பெஸ்டா இருக்கு. எந்த ஊர்ல வரீங்கண்ணா?
Ramanthapuram.
அண்ணா Ramanthapuram தான். ஓகேண்ணா ஓகேண்ணா. கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா வர்றது அப்படின்னா பெஸ்ட் மம்மிக்கு தான் இருக்கும். ஸோ அக்கா வந்து நம்மளுடைய அந்த தீபாவளி ஃபண்ட்ல போட்டு ஸ்வீட் வாங்கி அந்த இதெல்லாம் வாங்கியிருக்காப்ல. ரெண்டு அக்கா வந்திருக்காப்ல. அக்கா எந்த ஊர்ல வரீங்க? வைரவன் கோயில், சின்னாண்டி வலச வைரவன் கோயில். ஓகேக்கா. அந்த பேக்கரியில எப்படி தெரியும் பெஸ்ட் மம்மிலாம்?
அதில் தான் வாங்குவோம் எப்போதுமே.
எப்பவுமே அதெல்லாம் வாங்குவீங்க.
அதில் தான்.
எப்படி எல்லாருமே பெஸ்ட் மம்மில தான் வாங்குவோம்னு சொல்றீங்க, என்ன காரணம்?
அங்கே எல்லாமே நல்லாயிருக்கும்.
ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ம், டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த ரிசர்வ் பண்றவங்க குடுக்குறவங்க எப்படி நல்லா வச்சுக்கிடுவாங்க.
ஒவ்வொன்றா நல்லா நல்லா வச்சுக்கிருவாங்க எல்லாரும்.
பாத்தீங்களா, ஒரே வாரத்துல முடிச்சாப்ல. அதாவது பேக்கரிக்கு வந்துட்டு போனா ஒரு அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போன ஃபீல் இருக்கும்.
போனோம், ஆமாம்.
அதனாலதான் பேக்கரி பெஸ்ட் மம்மி வச்சிருக்காப்ல. ரொம்ப நன்றிக்கா, தொடர்ந்து வாங்க. Bestmummybakery இந்த வருஷம் தீபாவளி ஃபண்ட்ல வாங்கின எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கு மேற்பட்டவங்களுக்கு அந்த சேர்த்து வச்சிருந்த அந்த ஸ்வீட்ஸ் காரமோட சேர்த்து ஒரு குண்டான கிஃப்டா கொடுத்து இந்த ஒரு தீபாவளியை ரொம்ப சூப்பரா வந்து கொண்டாடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரான்ச் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு பிரான்ச். ஸோ பிரான்ச்சோட இன்டீரியர் ரொம்ப பெருசு. ராமநாதபுரத்துல இருக்கிற பெஸ்ட் மம்மிலேயே இந்த ஒரு ரொம்ப ஃபேமஸ் சொல்லுவாங்க. எப்பவுமே பயங்கர ரசம் இருக்க இந்த ஒரு பெஸ்ட் மம்மி பேக்கரியில Diwalioffer ரொம்ப சூப்பரா போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தேவையான ஸ்வீட்ஸ் என்ன விலையிலாம் நீங்க வாங்கிக்கலாம். இங்க சொல்றது என்னன்னா குவாலிட்டியில நோ காம்ப்ரமைஸ். ஸோ இங்க இருக்கிற மெட்டீரியல்ஸா இருக்கட்டும், ஸ்வீட்ஸா இருக்கட்டும், எல்லாமே வேல்யூபிள், ரொம்ப ஒர்த்தா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு ஜென்யூனான பேக்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இந்த வருஷம் தீபாவளியை பெஸ்ட் மம்மியில வந்து கொண்டாடுங்க. கண்டிப்பா இந்த தீபாவளி இது தித்திக்கும் தீபாவளியா இருக்கும். நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன், கேமரா எடுத்துட்டு இருக்கிறது மாப்பிள்ள மனோபாரதி.